திராவிட கழகத்தின் சொற்பொழிவாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். இப்போ sengottaiyan கட்சி பதவியிலிருந்து விடுவிச்சிருக்காங்க, இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க முதல்ல?
இதில் ஆச்சரியப்படுவதற்கோ அதிர்ச்சி அடைவதற்கோ ஒன்றும் இல்லை. இது இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்ததுதான். அண்ணன் sengottaiyan அவர்களும் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆகவே எந்த விதமான ஜனநாயக பண்பும் இல்லாத எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இயங்குகின்ற எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் sengottaiyan. அது நேற்றைக்கே காலையில் 10 மணிக்கு அவர் செய்தியாளர்களை சந்தித்ததற்கு பிறகு பொறுப்பிலிருந்து விடுவிப்பதற்கு இவ்வளவு நேரம் ஆகிறது என்றால் எவ்வளவு பெரிய மந்தமான தலைவன் எடப்பாடி என்பது இது ஊருக்கு புரிகிறது. இதை sengottaiyan ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார். விலகியவர்களையும் விலக்கப்பட்டவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து sengottaiyan செய்வதற்கு அவருக்கு இது உந்துதலையும் உற்சாகத்தையும் தரும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இப்போ sengottaiyan அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி அண்ட் எம்ஜிஆருடைய முக்கியமான சில வேலைகளை sengottaiyan வந்து ஈடுபட்டிருக்காரு. நேற்று அவருடைய செய்தியாளர் சந்திப்புல சொன்னார். அப்படி ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை அவர் நீக்கி இருக்காரு. இதற்கு அதிமுக தொண்டர்களும் சரி, இல்ல sengottaiyaனுடைய ஆதரவாளர்களும் சரி, அவங்க தரப்புல இருந்து எப்படி சார் இதை எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கடுமையான கோபத்திற்கு ஆளாகி இருப்பார்கள்.
ம்
தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் வெளிப்படுத்த வேண்டிய முறையில் வெளிப்படுத்துவார்கள். ஏற்கனவே அன்வர் ராஜா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர், அதிமுகவில் இருக்கிற சிறுபான்மை சமூகத்தினுடைய ஒரே பிரதிநிதியாக அந்த இயக்கத்தில் இயங்கியவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர்.
ம் ம்
அதையும் தாண்டி வக்போர்டு தலைவராகவும் பதவி வகித்தவர். அவரே அங்கே நீடிக்க முடியவில்லை எடப்பாடி தலைமையின் கீழே.
ம்
அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த மைத்ரேயன், அவரே எடப்பாடியின் தலைமைக்கு கீழே இயங்க முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அன்வராஜா போய்விட்டார், மைத்ரேயன் போய்விட்டார், sengottaiyaனுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டார். இப்படி கட்சிக்கு காலம் காலமாக கடமையாற்றியவர்களை கருவறுக்கக்கூடிய அநியாயத்தை செய்யக்கூடிய எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்வு வெகு விரைவில் அஸ்தமித்துவிடும்.
விநாச காலை விபரீத புத்தி, அவ்வளவுதான்.
சார், இப்போ கட்சி நிர்வாகிகள் தலைமைக்கு எதிராக ஏதாவது செயல்பட்டா அவங்கள கட்சியிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்க ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லாம சொல்ற ஒரு விஷயமா இதை எடுத்துக்கலாமா? அப்ப யாருமே இதுக்கப்புறம் தலைமைக்கு எதிராக பேசக்கூடாதா?
இல்ல இல்ல, எடப்பாடிக்கு ஆண்மை இருந்திருந்தால் நேற்றைக்கே அவரை நீக்கி இருக்க வேண்டும். அவருக்கு ஆண்மை கிடையாது. இன்றைக்கு தான் கொஞ்சம் போல இருக்கிறது. நேற்றைக்கே நீக்கி இருக்க வேண்டும் தைரியம் இருந்தால். அந்த தைரியம் அவருக்கு கிடையாது. கட்சி
சார், இப்போ sengottaiyan அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்? கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டாரு.
யாரு?
இல்ல சார், sengottaiyan அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? கட்சி பொறுப்புல இருந்து அவரை நீக்கி இருக்காங்க.
அவர் 10 நாள் கெடு கொடுத்திருக்காரு. அந்த கெடுவுக்குள் எடப்பாடி திருந்தினால் நல்லது.
ஓகே சார்,
இல்லாவிட்டால் அவரை திருத்துகிற கடமையை sengottaiyan தொண்டர்களுடைய உதவியோடு செய்வார்.
நன்றி சார், நன்றி. இணைப்புல வந்து உங்க தகவல்களை தெரிவிச்சதுக்கு நன்றி.
சரி அம்மா.
Thank you. அதிமுகவில் வகித்து வந்த அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் sengottaiyan விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்த sengottaiyan அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருந்தும் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவில் இருந்து விலகிய sasikala, ttvdhinakaran, opanneerselvam ஆகியோரை இணைக்க வேண்டும் என 10 நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் கெடு விதித்த நிலையில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அதில் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் sengottaiyanஐ விடுவித்து எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்க்கிறோம்.